1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம். அவனுடைய வாசிங்க, சவுல் சொல்றாரு 38வது வசனத்துல சவுல் சொல்றாரு, என்ன சொல்றாரு?
அவன்
சவுல் தாவீதுக்கு தன் வஸ்திரங்களை உடுவித்து
வெண்கலமான ஒரு சீராவை தன் தலையின் மேல் போட்டு ஒரு கவசத்தையும்
வெண்கலமான ஒரு சீராவை அவன் தலையின் மேல் போட்டு ஒரு கவசத்தை அவனுக்கு. Because சவுலுக்கு தெரியும் அங்கே நிற்கிற கோலியாத் எவ்வளவு வலிமை உள்ளவன், அவன் எவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு மனுஷன் என்பது யாருக்கு தெரியும்? சவுலுக்கு தெரியும். அதனால சவுல் சொல்றாரு, என்னுடைய ட்ரெஸ்ஸை நீ போட்டுக்கோ, என்னது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், நீ இதை போட்டுக்கிட்டு என்ன பண்ண, யுத்தம் செய்ய போ. ஆக்சுவலி இதுதானே ப்ரொசீஜரு, இதுதானே ப்ரொசீஜரு. ஆண்டவர் சில வேளை ப்ரொசீஜரே மாத்திடுறாரு. ஆனால் இவன் எதை எதை எடுத்துட்டு போறான்? அடுத்த வசனம்
அவனுடைய பட்டயத்தை தாவீது தன்
40 வசனம், தன் தடியை கையில் பிடித்து கொண்டு.
ஆற்றில் இருக்கிற
எதை பிடிச்சிருக்கான்? அவர் என்ன பிடிக்க சொன்னாரு? கையில வாளை பிடிக்க சொன்னார். இவன் தடியை பிடிச்சிட்டு போறான். ஹல்லேலூயா. இப்போ இதே விஷயத்தை ஆண்டவர் உங்களுக்கு சொன்னா என்ன பண்ணுவீங்க? என்ன சொல்லுவீங்க? ஏய், நீ போருக்கு போறியா, கத்தியெல்லாம் கீழே போடு, சாச்சா கத்தியெல்லாம் எடுக்காத, இந்த அந்த குச்சி ஏத்துட்டு போ கையில. என்ன நினைப்பீங்க? யார் யாரும் முட்டாள் நினைப்பீங்கன்னு தெரியாது. ஹல்லேலூயா. Because ஆண்டவர் அதனால், ஆனால் அவனுக்கு தெரியுது, தாவீதுக்கு தெரியுது, ஆண்டவர் இதை கொண்டு என்னை ஜெயிக்க போற சொல்ல போறதில்ல, அவருடைய பலன் எனக்குள்ள வரப்போறதுனால நான் ஜெயிக்க போறேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாரானால், ஹல்லேலூயா, no rules and regulations, no procedures. ஆண்டவர் எல்லா ப்ரொசீஜரையும் தாண்டி உள்ள வருவார். ஆமென் சொல்றீங்களா? அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இங்க சவுல் சொல்லும் போது நீ எல்லாத்தையும் போட்டுட்டு போ, அப்பதான் உன்னால என்ன பண்ண முடியும், அவன் முன்னாடியே போய் நிக்க முடியும். ஆனா இவன் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு தன் கையில தடியையும் 5 கூழாங்கற்களையும் தெரிந்து கொண்டு அங்கே கோலியாத்துக்கு முன்பாக போய் ஜெயிக்கிறான். அவன் வெற்றி பெறுகிறான். ஆமீன் சொல்றீங்களா? ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் நம்ம கூட இருந்தா போதுங்க, கர்த்தர் எவ்வழியிலும் அற்புதத்தை செய்வார். ஆண்டவர் எல்லா ரூல்ஸையும் தாண்டி வந்து உனக்கு அற்புதத்தை செய்வார். இங்கே அந்த தேசத்துல ஆண்டவர் ஒரு இரைச்சலை கொடுத்து தேவன் ஒரு அற்புதத்தை செய்தார். இங்கே தாவீதுக்கு அற்பமான கூழாங்கலை கொடுத்து தேவன் அற்புதத்தை செய்வாரானால், உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வச்சிருக்கிற சின்ன பிரின்சிபலான அமௌண்ட்டை வச்சே உங்களை தேவன் அதிபதியா மாத்துவார். ஹல்லேலூயா. உங்ககிட்ட இருக்கிறது கொஞ்சமா இருக்கலாம், ஆனா அந்த கொஞ்சத்தை தேவன் நிறைவாய் மகிமையாய் மாற்றுவார். உனக்குள்ள இருக்கிற கொஞ்ச பலத்தோடு போ. கிதியோன் கிட்ட பாஸ் சொல்றாரு, உனக்குள்ள இருக்கிற கொஞ்ச பலத்தோடு போ, உன்னோட கூட இருக்கிறவன் நான் அல்லவா? இன்னைக்கு இந்த வருஷத்துல உங்ககிட்ட இருக்கிற எல்லா நெகட்டிவான காரியங்கள், உங்களுக்கு கிடைக்கிறதான ஆசீர்வாதத்திற்கு தடையா இருக்கிற எல்லா நெகட்டிவையும் அப்புறப்படுத்துங்க. எல்லாம் பாசிட்டிவான தேவனை உங்களுக்கு முன்பாக கொண்டு வைங்க. ஹல்லேலூயா. உனக்கு இன்னைக்கு இந்த நாளில் கூட நம்மளால முன்னோக்கி போக முடியாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம பாசிட்டிவான விஷயத்தை விட நெகட்டிவான விஷயம் தான் அதிகமாக யோசிக்கிறோம். என்கிட்ட இது இல்லை, அது இல்லை, அது இல்லை, அது இல்லை, அதனால இது என் வாழ்க்கையில நடக்காது. ஹல்லேலூயா. இன்னைக்கு ஒரே விஷயம் சொல்லுங்க, என்கிட்ட அது இல்லை, இது இல்லை, அது இல்லை, ஆனா கர்த்தர் இருக்கிறார். என் வாழ்க்கையில இது நடக்கும், என் வாழ்க்கையில நிறைவேறும். அந்த விசுவாசத்தோடு நம்ம முன்னோக்கி செல்லும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. இங்க யோர்தானை கடந்து போகும்போது ஆண்டவர் ஷிப்பை கொடுக்கல. ஹல்லேலூயா. பெரிய படகை கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. போய் தண்ணியில காலை வைன்னு தான் சொன்னார். Because his procedure is different. Hallelujah. சங்கீதாரில் பார்த்தோம், எரிகோ கோட்டையை உடைக்கிறதுக்கு ஆண்டவர் என்ன கொடுத்தாரு? ஓகே, பாதி பேர்கிட்ட பெரிய சம்புட்டி கொடுத்தாரா? பாதி பேர்கிட்ட பெரிய அது பேர் என்னது குத்துறது கிடப்பாரா, ஈட்டி அதெல்லாம் கொடுத்தாரா? எதுவுமே கொடுக்கல. போய் அங்கே போய் நீங்கள் ஆர்ப்பரியுங்கள் தான் சொன்னார். Because his procedure is different. மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாது, மனிதர்களால் யோசித்து கூட பார்க்க முடியாத காரியங்களை தேவன் செய்கிறவர். இன்னைக்கு இந்த வருஷத்துல உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்ய போறார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுடைய சூழ்நிலையை மாற்ற போறார். We have to do only one thing. கர்த்தர் நமக்குள்ள உடன்படிக்கை செய்திருக்கிறார். நான் அதிசயங்களை செய்வேன், நான் உன்னோட கூட இருந்த பயங்கரமான காரியங்களை செய்வேன். கர்த்தர் உடன்படிக்கை என்றும் நினைவு கூறுகிறார் இருக்கிறார். ஆனால் அந்த உடன்படிக்கையை நாம மறந்துடக்கூடாது. ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆபிரகாமுக்கு தேவன் ஒரு உடன்படிக்கை செய்கிறார். ஹல்லேலூயா. இந்த தேசத்துல உன்னை பெருக பண்ணுவேன் ஆண்டவர் ஒரு உடன்படிக்கை செய்கிறார். ஆனா இந்த இஸ்ரவேல் ஆபிரகாமுடைய சந்ததிக்கு பிற்பாடு அவர்கள் செய்த பாவத்தின் நிமித்தம், மீறுதல் நிமித்தம் ஆண்டவர் உடன்படிக்கையை மறந்து விட்டுட்டார். ஆமென். ஆனா மீண்டும் ஒரு இடத்துல மறுபடியும் கடந்து வர்றார். உங்களை நான் என்ன பண்ணேன், எங்க பண்ண கொண்டு போக போறேன்? பாலும் தேனும் ஓடுகிறதான கானான் தேசத்துக்கு உங்களை கொண்டு போறேன்ற வார்த்தை. இந்த சப்ஜெக்ட் எப்ப தெரியுமா வந்துச்சு? இந்த சப்ஜெக்ட் எப்ப தெரியுமா வந்துச்சு? ஏன் திடீர்னு அவ்வளவு நேரம் அமைதியா இருந்த ஆண்டவர் திடீர்னு ஏன் உடன்படிக்கையை ஞாபகம் வச்சுட்டு வந்தாரு? அப்படியே விட்டுற வேண்டியது தானே. நீங்கள் வாசியுங்கள், யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம், யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம் கடைசி பகுதியில் வாசிக்கும் போது ஓகே 23வது வசனத்தை வாசியுங்கள்.
சில காலம் சென்ற பின்
சில காலம் சென்ற பின்பு, சில காலம் என்பது எத்தனை வருஷம்? 400 வருஷம் அடிமை தனத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆண்டவர் என்ன பண்ணிருக்காரு? சில வருஷம் இமை பொழுது கைவிட்டேன். 400 வருஷம். இந்த இமை பொழுது, ஆண்டவருக்கு இமை பொழுது, இந்த 400 வருஷம் இதுங்க என்ன பண்ணிட்டு இருக்குங்க? ஆண்டவரை டோட்டலா மறந்துட்டு இஷ்டப்படி வாழ்ந்துட்டு இருக்குங்க. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, சில காலம் சென்ற பின்பு எகிப்தின் ராஜா மரித்தான்,
இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து
அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டு கொண்டிருந்தார்கள்.
முறையிட்டு கொண்டிருந்தார்கள்.
அல்லேலூயா. இப்பதான் விழிப்பே வந்திருக்குது. முறையிட்டு கொண்டிருந்தார்கள். அப்புறம்
அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சத்தம்
அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சத்தம் எங்க வந்துச்சா?
தேவ சந்நிதியில் தேவ சந்நிதி
அவருடைய சத்தம் எங்க வந்தது? தேவ சந்நிதியில் வந்து எட்டினது.
தேவ
தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை.
தாம் ஆபிரகாமோடும் நினைவு கூர்ந்தார்.
அல்லேலூயா. இப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, இந்த ஜனத்தை நான் எங்க கொண்டு போறேன்? எங்க கொண்டு போறேன்? பாலும் தேனும் ஓடுற தேசத்துக்கு கொண்டு போக போறேன். அப்போ ஆண்டவர் பாலும் தேனும் போடுற தேசத்துக்கு கொண்டு போறதுக்கு இதை எப்ப துவங்கினார்னா, இந்த ஜனங்களின் பெருமூச்சு தேவ சமூகத்தை எட்டினது. இப்ப தேவ சமூகத்தை எட்டாம இருந்தா இன்னும் ஒரு 400 வருஷம் என்ன பண்ணிருப்பாங்க? என்ன பண்ணிருப்பாங்க? அங்கேயே ஜாலியா அடிமைத்தனத்துல இருந்திருப்பாங்க. என்ன பண்ணிருப்பாங்க? ஜாலியா ஓகே, கல்லை வெட்டிக்கிட்டு, ஏ மண்ணை போடுறா வெட்டுவோம். அல்லேலூயா. எப்போ தேவ சமூகத்துல அவர்கள் ஜெபங்கள் எட்டினதோ அப்பவே டிசைட் பண்ணிட்டாரு, I want to bring this people. Hallelujah. இன்னைக்கு உங்களுடைய ஜெபங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் எட்டும்படியாக ஜெபியுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. சில பேர் ஜெபம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கூட எட்டாது. நம்ம சொல்லுவோம், ஜெபியுங்கள் ஜெபியுங்கள் ஆர்ப்பரிங்கள்னா சோத்திரம் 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 சோத்திரம். சங்கீத ஆராதனை என்ன எடுத்தாரு? கம்பீரமாய் அல்லேலூயா, கம்பீரமாய் போற்றி பாடுங்கள்னு சொல்றேன். கைத்தட்டி பாடி மகிழுங்கள்னு பாடுறாங்க. நீங்களாம் பாடினீங்க பாருங்க, உண்மையாவே என்னால உட்காரவே முடியலங்க. கைத்தட்டி பாடி கைத்தட்டி பாடி ஒரு முகம் கூட மகிழ்ந்த மாதிரியே தெரியல.
ஆமென். ஆனால் பாஸ்டருடைய முகம் மகிழ்ந்தான். ஏன்னா அவர் முகம் எப்பவுமே சிரிச்சிட்டே தான் இருக்கு, எனக்கு பார்த்துருக்குறேன். ஒரு முகமே மகிழ்ந்து இல்லை. ஆனால் பாட்டு மட்டும் என்னதான் பாட்டு இருக்கீங்க? கைத்தட்டி பாடி மகிழ்ந்திருங்கள். இல்லைங்க, நம்முடைய சத்தம், நம்முடைய ஜெபம் தேவனுடைய சமூகத்தை எட்டணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சகேயு ஆண்டவரை எப்படிப்பட்டவரோ என்பதை பார்க்கும்படியாக அவன் எங்க ஏறினா? மரத்து மேலே ஏறினான். அவருடைய கூட சகல ஜனங்களும் இருக்கிறாங்க. ஆனா இந்த ஜனங்களெல்லாம் அவர் பார்க்கல, கூடவே தான் இருக்கிறாங்க. பக்கத்துல லெப்ட்ல 5 பேர், ரைட்ல 5 பேர், முன்னாடி 10 பேர், பின்னாடி 10 பேர், அவரை சுற்றி அத்தனை பேர் இருந்தாலும் ஆண்டவர் அவருடைய பெயரை உச்சரிக்கவில்லை. கர்த்தரை எப்படியாச்சும் பார்க்கணும் மரத்துல ஏறின சகேயுவை தான் ஆண்டவர் சொல்றாரு, சகேயுவே இறங்கி வா, இன்று உன் வீட்டில் நான் வாசம் பண்ண வேண்டும். ஹல்லேலூயா. அப்போ you have to do something different. ஏதாச்சும் வித்தியாசமா ஆண்டவர் பார்க்கும்படி செய்யணும். ஆண்டவரே, என்னுடைய சபையில் 5 to 6 மணி தான் பிரேயர், ஆனால் நான் வித்தியாசமா 4 மணிக்கே எழுந்து உட்கார ஆண்டவரே என்ன பாருங்கன்னு சொல்லி பாருங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களுடைய ஜெபங்களை கேட்பார். அப்ப ஆண்டவர் பார்க்கும்படி என்ன பண்ணும்? நீங்க ஜெபிக்கணும். ஆண்டவர் பார்க்கும்படி தேடணும். இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய பெருமூச்சு எப்பொழுது எட்டினதோ அப்பொழுது கர்த்தர் ஆபிரகாமோடு செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். அங்க போய் எட்டுற அளவுக்கு இவனை கூப்பிடலன்னா நினைவு கூர்ந்தே இருக்க மாட்டார். இன்னும் ஒரு 1000 வருஷம் நீ பரவாயில்ல, பொறுமையா நினைவு வா, நான் அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன். அல்லேலூயா. ஏற்ற காலம் என்பது கர்த்தர் குறிப்பதில்லை. ஏற்ற காலத்தை நாம தான் வச்சிருக்கிறோம். ஒவ்வொரு இடத்துலயும் ஆண்டவர் ஏற்ற காலம் ஏற்ற காலம்னு ஆண்டவர் சொல்றார்ல, அந்த ஏற்ற காலம் யார் இடத்துல இருக்கு? நம்ம இடத்துல தான். இஸ்ரவேல் ஜனங்கள் ஆக்சுவலா எத்தனை வருஷத்துல போயிருக்கணும்? 40 நாள்லயே போயிருக்கணும். எத்தனை வருஷத்துல போனாங்க? இதுக்கு காரணம் ஆண்டவரை வச்சாரு 40 வருஷத்தை. யார் சூஸ் பண்ணது? 40 வருஷத்தை இஸ்ரவேல் ஜனங்கள் தான் சூஸ் பண்ணாங்க, ஆண்டவர் சூஸ் பண்ணல. இன்னைக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் தடைப்பட்டு கொண்டு இருக்குன்னா you are the choosing the time. நீங்கள் தான் அதை தாமதித்து கொண்டு இருக்கிறீங்க. God is ready to give you. ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பதற்கு தயாரா தான் இருக்கிறாரு. ஆனா நாம தான் என்ன பண்றோம்? பேசி அங்க பேசி இங்க பேசி ஒரு முடிவுக்கு வர்றதுக்குள்ள ஹல்லேலூயா.
இன்னைக்கு ஆண்டவர் அற்புதங்களை செய்வேன் என்று வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. இன்னைக்கு நிச்சயமாகவே இந்த தேசத்துல ஒரு பெரிய அற்புதத்தை செய்த தேவன். ஆமென். ரதங்களின் சத்தம், குதிரை வீரர்களின் சத்தத்தை கொடுத்து கர்த்தர் இல்லாதவைகளில் இருக்கும்படியாய் செய்தார். அல்லேலூயா. அதனால்தான் வசனம் சொல்கிற, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் பார்க்க மாட்டீர்கள், ஆனால் வெட்டின அதை மறந்துடாதீங்க. வெட்டின வாய்க்காலில் தான் ஆண்டவர் நிரப்ப. ஆண்டவர் உங்களுக்கு வந்து வெட்டியும் கொடுப்பாரா? ஹல்லேலூயா, ஆமென். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள். நீங்க எந்த ப்ரூஃபும் இல்ல, அந்த வாய்க்கால் நிரப்புறதுக்கு ப்ரூஃப் இல்ல. ஆனால் வாய்க்கால் நிரப்புறதுக்கு உங்களுக்கு பாத்திரம் வேணும்ல. ஹல்லேலூயா. அது யார் இடத்துல தான் இருக்கு? உங்க இடத்துல தான் இருக்கு. வாய்க்காலை நீங்க தான் வெட்டணும், நிரப்புறவர் அவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜெபிக்கிறது நீங்க, ஆன்சர் பண்றது அவர். உங்க வேலை ஜெபிக்கிறது மட்டும்தான். இன்னைக்கு கர்த்தர் இந்த வருஷத்துல உங்களை தேவன் ஆசீர்வதிக்க போறார், அதிசயங்களை செய்ய போறார். ஆமே. நீங்க பார்க்க போறது பயங்கரமானவைகளை பார்க்க போறீங்க. யாரும் இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு அன்பிரிடிக்டபிள் திங்ஸ் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில செய்ய போறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு அதுக்கு ஒரே ஒரு விஷயம், ஆமென், அவருடைய சந்நிதியில் எட்டும்படியாக நம்ம தேவனுடைய சமூகத்தில் கடந்து வரணும். இஸ்ரவேலுடைய சத்தம், இஸ்ரவேல் ஜனங்களுடைய சத்தம் அங்கே தேவனுடைய சந்நிதியில் எட்டினது. இன்னைக்கு ஒருவேளை உங்களுடைய ஜெபம் இல்லை, உங்களுடைய நேரம் இல்லை, உங்களுடைய டெடிகேஷன் இன்னும் பத்தாம இருக்கலாம். இன்னும் எட்டும்படியாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை தேவனோடு கூட நீங்கள் அங்கே இணையாமல் இருப்பீர்கள். ஆனால் கர்த்தர் இன்னைக்கு சொல்றாரு, நான் அதிசயத்தை செய்வேன், அனைத்து ஜனங்களும் காணும்படியான அதிசயத்தை செய்வார். ஹல்லேலூயா. வாக்குத்தத்தத்தை கொடுத்தவர் தேவன் நிறைவேற்றுவார். சொன்ன சொல்லை தேவன் காப்பாற்றுவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்படியே எழும்பி நிற்போமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. இன்னைக்கு தேவன் நிச்சயமாய் சொல்றாரு, நான் எல்லா ஜனங்கள் காணும்படியான அதிசயத்தை செய்வேன். எல்லா ஜனங்கள் காணும்படியான அதிசயத்தை செய்வேன். ஆமென். நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். ஹல்லேலூயா. தேவன் சொன்ன சொல்லை காப்பாற்றுகிற தேவன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. இந்த பாடலை பாடுமா? சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம். ஜீசஸ்.
இஸ்ரவேலினுடைய சத்தம், இஸ்ரவேல் ஜனங்களுடைய சத்தம் தேவ சந்நிதியில் எட்டினது. சகேயுனுடைய முகத்தை பார்க்கும்படியாய் சகேயு மரத்தில் ஏறினான். இன்னைக்கு உங்களுடைய சத்தம், ஆண்டவரே நீ சொன்ன சொல்லை காப்பாற்றுகிற தெய்வம், உம்மையன்றி யாரும் இல்லை என்று. ஹல்லேலூயா. இந்த வருஷத்துல ஒருவேளை நீர்ப்பாய்ச்சல் இல்லாதபடி வறண்டு இருக்கிறத நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு நீர்ப்பாய்ச்சலை கொடுப்பார். ஹல்லேலூயா. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில இந்த வருஷத்துல அவர் அற்புதங்களை செய்கிற தேவன். அனைவர் கண்கள் காணும்படியாக உங்களை சுற்றிற ஜனங்களுக்கு முன்பாக உங்களை கர்த்தர் மேன்மைப்படுத்த போறார். உங்களுடைய தலைகளை கர்த்தர் உயர்த்த போறார். அவர் செய்கிற காரியங்கள் அது பயங்கரமாக இருக்கும். ஹல்லேலூயா. கரங்களை நல்லா தட்டி, எஸ் லார்ட், என் வாழ்க்கையில, என்னுடைய குடும்பத்துல, என்னுடைய பிசினஸ்ல, எல்லா இடத்திலும் கர்த்தர் நீ செய்ய போற அற்புதங்களுக்காய் நன்றி. நீ செய்ய போற பயங்கரமான காரியங்களுக்காய் நன்றி. அனைவரும் வியந்து பார்க்க கூட அனைவருடைய கண்கள் காணும்படியான அதிசயத்தை கர்த்தர் இந்த வருஷத்துல நீ செய்ய போறீரே. எஸ், நிச்சயம் கர்த்தர் மகிமையான காரியங்களை இந்த வருஷத்துல நமக்காய் செய்வார். நமக்காய் நிச்சயம் செய்வார். சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் வாக்குத்தத்தத்தை பண்ணியவர், அதை நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா.